கேட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இது அரிசி நான் சாப்பாட்டுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அரிசி கழுவுன தண்ணி இருக்குது இல்லையா, ஃபஸ்ட்டு தண்ணி என்னங்கிறீங்க, கழுவிட்டு ஊற்றிருங்க. இது மறு தண்ணியை வந்து ரெண்டாவது கழுவுறோம் இல்லையா, அந்த தண்ணியை இருத்து வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி இருக்குது, கழனி தண்ணி. இந்த தண்ணியை வச்சு என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம முகத்தில் வந்து டெய்லியும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே தேய்ங்க. இப்படி அப்படியே தேய்ங்க. இப்படி கையில் இருக்கு இல்லையா, கையில் இப்படி எடுத்து ஒன்றுமே பண்ண வேணாம். அப்படியே முகத்தில் அப்படியே அப்ளை பண்ணுங்கள். அப்படியே மசாஜ் பண்ணுற மாதிரி பண்ணுங்க. நீங்கள் வந்து 4 தடவை 5 தடவை தேய்ச்சினே எனக்கு கலர் உங்களுக்கு வந்து தெரியலை அப்படின்னு சொல்லக்கூடாது. தொடர்ந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ஒரு 20 தடவை 10 தடவைக்கு மேலே யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கே உங்களோட முகத்தோட இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியும், முத இருந்ததுக்கு இப்போ எப்படி பேஸ் இருக்குது நமக்கு அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தான் கிடைக்கும். மறக்காமல் இதை பண்ணிவிட்டு கமெண்டில் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க எப்படி இருந்துச்சுன்னு. ஆனால் தினமும் நீங்கள் நம்ம கழுவுறோம் அந்த தண்ணியை டெய்லி நீங்கள் வந்து இதை பண்ணி பாருங்கள். வெறும் கழனி தண்ணி தான், அரிசி கழுவுன தண்ணி தான். நீங்கள் டெய்லி முகத்தை அப்ளை பண்ணுங்கள். பரு வர்றது கம்மியாகும், கரும்புள்ளி இருந்துச்சுன்னா போயிருங்க. நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பாய்.